அனுமார் வால் போல நீண்டு கொண்டே போய்க் கொண்டிருந்த தேமுதிகவின் கூட்டணி அறிவிப்பு என்பது தற்போது இறுதியாக முடிவுக்கு வந்துவிட்டது. திமுகவுடன் கூட்டணி அறிவிப்பு. ஸ்டாலினுடன் இணைந்து நிருபர்களை சந்தித்த பிரேமலதா விஜயகாந்த், அதிர்ச்சியில் உறைந்த எடப்பாடி. அதாவது தற்போது தமிழக அரசியல் என்பது சட்டமன்ற தேர்தலை நோக்கி பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கட்சிகளும் சட்டமன்ற தேர்தலை நோக்கி அதற்கான வேலைகளில் இறங்கிவிட்டது. குறிப்பாக திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் ஏற்கனவே வருகிற தேர்தலுக்காக பிரச்சாரங்களை தொடங்கிவிட்டனர். அது மட்டுமில்லாமல் சமீபத்தில் தமிழகத்தில் மோடி வருகையின் போது NDA கூட்டணி கட்சிகள் அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்படியாக இந்த NDA கூட்டணி கட்சியில் டிடிவி தினகரன் கட்சி மற்றும் அன்புமணியின் பாமக கட்சி போன்ற கட்சிகள் இணைந்தது என்பது இந்த NDA கூட்டணிக்கு பலமாக மாறியது. இந்த ஒரு கூட்டணிக்கு பிறகு இதுவரை பல பிரிவுகளாக பிரிந்து கிடந்த அதிமுக இப்போது தமிழகத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த கூட்டணியாக மாறியிருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம், இதுவரை அதிமுகவின் வாக்குகளை இரண்டாக பிரித்து வந்த டிடிவி தினகரன் இப்போது இந்த கூட்டணியில் இணைந்து விட்டார். இணைந்தது மட்டுமில்லாமல் எடப்பாடியுடன் மிகவும் நெருக்கம் காட்டி வருகிறார் டிடிவி தினகரன். எடப்பாடியை எதிர்த்து அரசியல் கட்சியை தொடங்கிய இவர் இப்போது எடப்பாடியிடமே சரண்டராகிவிட்டார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால்தான் எடப்பாடியோடு கைகுலுக்கிக் கொள்வது, எடப்பாடியோடு சேர்ந்து நிருபர்களை சந்தித்து பேட்டி கொடுப்பது என இருவரும் மாறி மாறி பாசத்தை பொழிந்து வருகின்றனர். இந்த ஒரு நிகழ்வு என்பது பிரிந்து கிடந்த அதிமுக வாக்குகளை இப்போது ஒன்றாக சேர்ப்பதற்கு காரணமாகிவிட்டது. அதே சமயம் அன்புமணியின் பாமக கட்சியும் இந்த கூட்டணியில் இணைந்து விட்டதால் இந்த கூட்டணி என்பது இப்போது திமுகவுக்கு சரியான போட்டியாகத்தான் மாறியிருக்கிறது. அதிலும் அண்மையில் தினமலர் நிறுவனமும் சாணக்கியா நிறுவனமும் சேர்ந்து நடத்திய கருத்து கணிப்பில் இந்த அதிமுக கூட்டணிதான் அதிக வாக்குகளை கைப்பற்றி வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பு முடிவுகளும் வெளியானது. இந்த ஒரு கருத்து கணிப்பு முடிவுகள் என்பது அதிமுக கூட்டணிக்கு மேலும் நம்பிக்கையை கூட்டியது. ஆனால் அடுத்த ஒரு சில நாட்களிலேயே இந்தியா டுடே நடத்திய கருத்து கணிப்பில் அப்படியே தலைகீழாக மாறி திமுக வெற்றி பெறுவதற்குத்தான் அதிக வாய்ப்புகள் இருப்பதாக அத்தகைய கருத்து கணிப்புகளில் முடிவுகள் வெளியானது. இதனால் தற்போது இருக்கும் இந்த அதிமுக கூட்டணியும் திமுக கூட்டணியும் சம பலத்தோடு தான் இருக்கிறது என்பதை கூட்டணி கட்சிகளை பார்க்கும்போது தெரிகிறது. அதேபோல இந்த கூட்டணிகள் முடிவானதற்கு பிறகு வெளியான கருத்து கணிப்பு முடிவுகளும் அதைத்தான் சொல்கிறது. ஆகவே நடைபெறப்போகிற இந்த தேர்தல் என்பது கண்டிப்பாக இந்த இரண்டு கூட்டணி கட்சிகளுக்கும் மிக நெருக்கமான போட்டியை உருவாக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
அது மட்டுமில்லாமல் சமீபத்தில் முடிவான இந்த NDA கூட்டணியில் தேமுதிக கட்சியும் இணையும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தேமுதிக கட்சி இந்த கூட்டணியில் இதுவரை இணையவில்லை. இதனால் தேமுதிக கேட்ட சீட்டுகள் அதிமுக கூட்டணியால் தர முடியவில்லை என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இதன் காரணமாகவே தேமுதிக தரப்பு திமுகவிடம் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகளை நடத்தி வந்தது. இந்த நிலையில்தான் இந்த பேச்சுவார்த்தை என்பது இப்போது சுமூகமாக முடிவுக்கும் வந்துவிட்டது போலத்தான் தெரிகிறது. அதற்கு காரணம், கடந்த சில நாட்களாகவே திமுகவை பாராட்டி பேசி வருகிறார் பிரேமலதா விஜயகாந்த். தொடர்ச்சியாக திமுகவை கடுமையாக எதிர்த்து வந்த தேமுதிகவின் நிலைப்பாடு என்பது இப்போது சில நாட்களாக திமுகவுக்கு ஆதரவாக மாறி வருகிறது. இந்த ஒரு நிலைப்பாடு என்பது திமுக கூட்டணியில் தேமுதிக இணைவதற்கு வாய்ப்புகள் இருப்பதை உணர்த்துகிறது. அது மட்டுமில்லாமல் தற்போது வந்து கொண்டிருக்கும் தகவல்களின்படி திமுகவும் தேமுதிகவும் கூட்டணி போடுவது உறுதி என்றும் தெரிகிறது. இதற்கான ஒப்பந்தத்தை இன்னும் சில மணி நேரங்களில் கையெழுத்துவிட்டு இந்த இரு கட்சிகளின் தலைவர்களும் நிருபர்களுக்கு பேட்டி கொடுக்கப் போகிறார்கள் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. அதாவது திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தும் நிருபர்களை சந்தித்து பேட்டி கொடுக்க இருப்பதாகவே தெரிகிறது. ஆக மொத்தம் திமுக தேமுதிக கூட்டணி என்பது திமுகவை மேலும் பலமாக்கிவிடும். அதே சமயம் இந்த கூட்டணி முடிவு என்பது அதிமுக கூட்டணிக்கு பலவீனமாகவும் மாறிவிடும். ஏனென்றால் தேமுதிக கட்சியை பொறுத்தவரையில் குறைந்தபட்சம் இப்போது 5 முதல் 8% வாக்குகளை வைத்திருக்கிறது. ஆகவே அந்த வாக்குகள் என்பது திமுகவில் சேரும்போது கண்டிப்பாக திமுகவின் வெற்றியை மேலும் உறுதிப்படுத்துவது போலதான் அமையும். அதிலும் சமீப காலமாகவே தேமுதிகவின் செயல்பாடுகள் என்பது ஓரளவுக்கு முக்கியமான நகரங்களில் நன்றாகத்தான் இருந்து வருகிறது. கிராமப்புறங்களில் மட்டும்தான் தேமுதிகவின் செயல்பாடுகள் குறைவாக காணப்படுகிறது. இந்த நேரத்தில் தேமுதிக கட்சி திமுக கூட்டணியில் இணைவது என்பது திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பிளஸாக மாறப்போகிறது. மேலும் தேமுதிகவை தொடர்ந்து பாஜகவின் முக்கிய அங்கமாக இருந்து வந்த விஜயதாரணியும் இப்போது திமுகவில் இணைவது கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டது. அது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் மட்டுமே வெளியாக காத்திருக்கிறது. அதுவும் காங்கிரஸ் கட்சியில் நீண்ட காலமாக இருந்து வந்த விஜயதாரணி காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்தார். அப்படி இணைந்த இவரை பாஜக சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. இதன் காரணமாக தற்போது விஜயதாரணி அவர்கள் திமுகவில் இணைவது கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டது.
இவர் மட்டும் திமுகவில் இணைந்து விட்டார் என்றால் கண்டிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் 1.5 லட்சம் வாக்குகளாவது திமுகவுக்கு கூடுதலாக கிடைத்துவிடும். அதுவும் இவர் காங்கிரஸில் இருக்கும்போது விளவங்கோடு தொகுதியில்தான் தொடர்ச்சியாக போட்டி போட்டு எம்எல்ஏ பதவியில் நீடித்து வந்தார். ஆகவே அதே தொகுதியில் இவருக்கு இந்த முறை சீட் ஒதுக்கப்பட்டால் கண்டிப்பாக இந்த முறையும் இவர் வெற்றி பெற்று திமுகவுக்கு பலம் சேர்ப்பார். இவரும் திமுகவில் இணைவது குறித்து திமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களிடம் ஏற்கனவே பேச்சுவார்த்தையை நடத்தி முடித்துவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் பாஜக தரப்பு கொடுத்த காரையும் இவர் பாஜகவிடமே திருப்பி கொடுத்து விட்டார் என்றே தெரிகிறது. அது மட்டுமில்லாமல் பாஜக சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலிருந்தும் விஜயதாரணி இப்போது ஒதுங்கிவிட்டார் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. மேலும் இவர் பயன்படுத்தி வந்த காரில் பாஜகவின் கொடி தற்போது அகற்றப்பட்டுள்ளது என்ற தகவலும் வெளியாகி வருகிறது. ஆகவே இவை அனைத்தையும் வைத்து பார்க்கும்போது கண்டிப்பாக இவர் பாஜகவிலிருந்து விலகிவிட்டார் என்றும் அதே சமயம் திமுகவில் இணைய உள்ளார் என்பதையும் ஓரளவுக்கு யூகிக்க முடிகிறது. சரி, நீங்கள் சொல்லுங்க, இப்படியாக விஜயதாரணியும் தேமுதிகவும் திமுக கூட்டணியில் இணைந்துவிட்டால் இந்த கூட்டணிகள் என்பது திமுகவுக்கு மிகப்பெரிய பலமாக மாறுமா அல்லது எதிர்பார்த்த அளவுக்கு வாக்குகளை கொண்டு வராதா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.